2 கிலோ மீன் வாங்கி கொடுத்துருக்கேன். ஆஞ்சி என் கையெல்லாம் குத்தி நானே வந்து நான் ஆத்து மீனே தொடமாட்டேன். நான் ஆத்து மீன் கையில தொட்டிருக்கேன் இன்னைக்குன்னா அது வந்து வரப்பிரசாதம்னு சொல்லி நினைச்சுக்கோ.
சரி.
என்ன, என் புருஷனை நானும் அவ்வளோ வேலை பார்த்து இந்த மீனை வந்து சுத்தம் பண்ணி தந்துருக்கோம்.
மீனை நாங்க கேட்கல, நீங்க உங்க மகளுக்கு நீங்க தான் வாங்கி தரீங்க. இப்ப வெங்காயம் மசாலா ஜாமான் வாங்கி கொடுக்கணும்ல. நாங்க காசு இல்லாத போய் தான் நாங்களே உங்ககிட்ட கேட்கிறோம். நீங்க கொடுத்தீங்க, அப்ப நீங்க தான் எல்லாமே வாங்கி கொடுக்கணும்.
இல்ல, நான் குழம்பே காய்ச்சி நான் அப்படியே சட்டியில ஊத்தி தரேன், நீங்க சாப்பிடுங்க.
அதான் குழம்பு வச்சுக்கணும். பெரிய ஆளு, நான் காசு தர மாட்டேனா?
நீங்க பெரிய ஆளாயி ஏற்கனவே 2 பேர்த்த பெரிய ஆளா வளர்த்து விட்டேன். அவங்களே எனக்கு ஒண்ணும் செய்ய மாட்டேங்கிறாங்க. நீ பெரிய ஆளாயி எனக்கு தரவா?
ஆமா, நான் பெரிய ஆளாயி தருவேன்.
நல்லா வருவீங்க.
இப்ப கொடுத்து விடுங்க 2 தக்காளி தருவாங்க.
என்ன தருவேன்?
குடுங்க நீ இல்லைன்னா.
கொடுங்க, இல்லைன்னா என்னை கடைக்கு போக சொல்லி உயிர் ஆகும்.
ஓ நட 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 நன்றாக நடக்கவும்.
கொடுக்க முடியுமா முடியாதா? அவளாம் பேச்சு எங்க கடைக்கு வாங்க தெரியாமலாம் இல்ல. உங்க கூட போனா 2 கிலோ தக்காளி எடுத்துட்டு வருவேன்.
அப்படின்னா நீ என்கிட்ட அதிகாரம் பண்ணிலாம் ஒண்ணும் ஜெயிக்க முடியாது.
கடன் துட்டியாவது வாங்கிட்டு வரேன். மாமா மச்சான்லாம் கடைக்காரங்க ஃபுல்லா.
அதான் போய் கூப்பிடு. எவளாவது உனக்கு பொண்ணு கொடுக்குறவளா இருந்தா அவன் மாமனா இருப்பான், மச்சானா இருப்பான்.
நான் வேற வழி இல்லைன்னு சொல்லி உங்களுக்கு உங்க காலை பிடிக்கிறேன், எடுத்துட்டு வாங்க.
காலை பிடிக்கிறியா? காலை முத புடி.
இது 2 வெங்காயம் என்னன்னு போச்சு? நான் கூட இப்ப வாங்கிட்டு வரேன், நீ கொடுங்க நீ அப்புறமேட்டு.
ரெண்டு மணி
இப்ப பாருங்க எங்க நன்னி வந்து எப்படி டென்ஷன் ஆகுறாங்க.
எப்பா இந்தா 2 வெங்காயம் 2 தக்காளி, சரியா? குழம்பு காய்ச்சி சாப்பிடுங்க.
சரி, இதாச்சும் நீங்க குழம்பு வச்சுக்கீங்களா?
எது அது? நான் காசு போட்டு வாங்கினதுடா.
2 தக்காளி நான் ஒரு பேச்சு.
நான் காசு போட்டு வாங்கினது.
சரி, 10 வெங்காயம் 10 தக்காளி எடுத்துட்டு வாங்க போங்க.
10னா 10 தக்காளி பத்தி விட்டுருவேன் உன்னைய. முத வீட்டை விட்டு காலி பண்ணு.
அப்பதான் 2 ரூபா கரெக்டா வச்சிருக்கீங்க.
அதான் வீட்டை விட்டு காலி பண்ணு முத. 10னா 10 தக்காளி தருவாங்களாம்ல.
கீழே எடுத்துட்டு வாங்க நீ டக்குன்னு.
அப்புறம்
மீன் சீச்ச வரை அமைதியா படுத்து கிடக்கு. உங்களுக்கு என்ன அப்ப?
மீன் சீச்சவர அமைதியா படுக்க. அதுக்கு ஓனிய பார்த்தது நான் தான்.
அது கோழியை மாதிரி சொல்லக்கூடாது, காசு போட்டதே நான் தான் சொல்லணும்.
ஆஹா, இத நான் நல்லா சுத்தமா, யாராவது இவ்வளோ சுத்தமா கழுவி தருவாங்களா?
அந்த மனுஷன் போட்டு குடலெல்லாம் எடுத்து கிளீன் பண்ணி வச்சிருக்காரு.
நான் அவ்வளோ அழகா கழுவி அப்படி தந்திருக்கேன். மீன் வாங்கின காசை கொடுமோதோ.
அதான் நான் என்ன சொன்னேன், அடுத்த ஜென்மத்துல தரேன்.
அடுத்த ஜென்மத்துல
அடுத்த ஜென்மமே வேணாம், நான் பெரிய ஆள் ஆயினா தரேன்.
நீ என்ன பெரிய ஆளா பெரிய ஆளா பெரிய ஆளான்னு இருக்க?
கரெக்டா 12 முடிஞ்சா வேலைக்கு போவேன்.
என்ன பெரிய ஆளா கூட்ட மாதிரி இருக்கு.
நான் வேலைக்கு போவேன். நீங்க அங்க நிக்கணும், நான் அங்க நிப்பேன். தள்ளிட்டு காசு வாங்கிக்கணும். என்ன சொல்றீங்க?
உங்களை எவ்வளோ என்ன என் வீடை கூட எழுதி வைக்கவா?
எந்த கிட்ட?
இந்த வீட மீன் காட்டி பாருங்க உங்களுக்கு என்னென்னலாம் தெரியும்.
சரி கீழே வரட்டு, தாத்தா வரட்டும், சொல்லி கொடுத்துருவோம்.
சரி, நான் இது எடுத்துட்டாங்க வெங்காயம் போங்க.
இந்த போடா போதுன்னு ஒரு தக்காளி போ.
அப்புறம் இன்னொரு வெங்காயம்.
இன்னொரு வெங்காயம்லாம் இல்லை,
வெங்காயம் இல்லைன்னா தக்காளி கோச்சுக்காதா?
கோச்சிக்க
அது மட்டும் 3 இருக்கு. இது கொண்டு வைங்க. நாங்க சிம்முங்க.
பரவாயில்ல, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. உனக்கு 15 வயசு ஆகுது. உன்னைய சின்ன பிள்ளையில இருந்து நான் தான் வளர்த்துருக்கேன். நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, என் ஊர் உலகமே சொல்லும். அதுக்கே நான் கணக்கு எழுதி வச்சதே நீ உன்னால இது கணக்கு பண்ணி காசு தர முடியாது. இதுல வேற நான் வந்து பெரியாளா பெரியாளா பெரியாளா, என்னப்பா பெரியாளா? பெரியார கூப்பிட்ட மாதிரி பேசுற.
அதாவது உங்களுக்கு எப்படி சொல்லணும்னா, கெடா சேர்த்தா நான் காசு தரேன்னு சொல்றேன், புரியுதா?
சொல்லுப்பா.
இங்கிலீஷ்ல சொல்லணுமா? இங்கிலீஷ் எனக்கு வராது. டைப் பண்ணவா?
ஆண்டைய வந்து யார்ட்டையும் காசு வாங்கி சாப்பிடுற அளவுக்கு என்னை வைக்கல, சரியா? எனக்கு உசுறு இருக்க தட்டி நான் நானாகவே சாப்பிடுவேன்.
ஏம்மா 2 கிலோ மீனை கொடுத்துட்டு 2 பேரும் என்ன பேச்சு பேசிட்டு இருக்கீங்க?
அம்மா நீங்க உட்காருங்க. உங்களாலதான் இப்ப சண்டையே. நீ கேட்க வேண்டியதை நான் கேட்டுட்டு இருக்கேன்.
அதான்டா கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
சும்மா
கேளு ஜுபேலு, ஒரு பேர் அண்ணையா 2 பேர் இருக்காங்க.
என்ன குழம்பு நான் தான் வைக்க போறேன், தெரிஞ்சு போச்சு.
பேரை எனக்கு பேரை வந்து ராசிக்கு மகே மட்டும்தான்.
ஆ அடுத்து
நீ அப்ப இவன் யாரும்மா, லவ்வராமா?
இவன் வந்து பட்டாணி பையன். இவனை வந்து என் லிஸ்ட்ல எல்லாம் சேர்த்து கொண்டு வர முடியாது. இரவல் இரவல் தான்,
சரி,
அச்சோ, இன்னியா உன்னை இல்லன்ட்டேன்.
ஒரிஜினல் ஒரிஜினல் தான்.
ஜுபேல் உன்னை இல்லன்ட்டாங்க ஜுபேலு.
அது ஒண்ணும் இல்ல, நான் தக்காளி வெங்காயம் எக்ஸ்ட்ரா கேட்டேன்ல, கோவத்துல பேசுறாங்க.
ஆமா.
ஏய் வாடா நாங்க போய் வாங்கிட்டு வந்துடுவோம்டா, சரியா? அதெல்லாம் ரொம்ப பேசணும். அடுத்து வீடே ஒண்ணுதுன்றுவாங்க. சரி, வீடே அவன் ஒண்ணுன்றுவாங்க.
இப்ப என்ன பண்றது? நன்னிட்ட கேட்டு வாங்கு. பச்சை மிளகாய் இல்ல, கருவேப்பிலை கொத்தமல்லி இல்ல.
ஏய் நீ கேளு, உங்க அம்மா தானே.
என்ன இந்த புளி கொஞ்சம் தரவாடா, புளி கொஞ்சம் தரவாடா.
புளி
ஆமாடா, ஏதாச்சும் போங்கடா.
நீ ஜுபேல் சொல்லு, சொல்லு.
நீ புளி எப்படி இருக்கணும்? நாயுடு புளி நண்டு பிராண்டா இருக்கணும்.
ஜுபேல் சொல்லு. அப்படியே நீங்க உங்க கையாலே வச்சு கொடுத்துருங்க.
அண்ணே அண்ணே அப்படியே உங்க கையாலே வச்சு கொடுத்துருங்க. சரிங்க, நல்லா மனசோட பேசு. ஆஃப் பண்ணு.
எங்க அம்மா பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்குது, தேடி கொண்டு வந்துட்டு இருக்குது எல்லாத்தையும். அச்சோ, ஐயோ, எப்படி இருந்த பொம்பளை எப்படி ஆக்கி வச்சிருக்காங்க.
இந்தாடா, கீழே பாப்பா, கொண்டு போ. இந்தா, பத்தாக்கு பச்சை மிளகா வேற. ஒரு தொலை இஞ்சி.
சரி, இதெல்லாம் கொண்டு போனா இதான் திஷ்டி ஆயி.
ஒரு வத்தல் எடுத்துட்டு வாங்க.
திஷ்டிக்கு தான் பச்சை மிளகா.
பச்சை மிளகா வந்து பச்சையோட பேர் இலையோட இலையா. எனக்கு வந்து வெத்தல் வச்சீங்கன்னா நைட்டு சட்னி அடிச்சு எடுத்துட்டு வாங்க.
திஷ்டிக்கு தான் வெங்காயம்.
கிஸ்டிக்கு வாங்க.
என்னது என்னது என்னது?
கிஸ்டி நீ இப்படி போக கூடாதுல, நீ கிஸ்டி இருக்குல்ல, இப்படி போக கூடாதுல.
கிஸ்டி இல்லடா, திருஷ்டி அது பேரு.
இப்ப எனக்கு இது பேய்க்கு பிடிச்சிச்சுன்னா நீ யார் பாப்பா?
பேய். <laughs>
நீங்க சொல்லிட்டீங்களே முத பேர் என்ன அது? இது அவன் தான்.
முதல் பேரை யார சொன்னேன்? எவன்?
என் பேர் யாருன்னா
அப்புறம்
அப்ரேஸ்.
ஆனா லப்ரேஷ் தான் நான் சொல்றேன். வத்தல் எடுத்துட்டு வாங்க. அப்படியே திஷ்டின்னு சொல்லிட்டு நாங்க நைட்டு குழம்பு வச்சு இது வச்சிருவோம்ல சட்னி.
ஒரு பழமொழி சொல்றேன்.
<laughs>
இந்த கையில வந்து மக பிள்ளைய, இந்த கையில மகன் பிள்ளைய.
ம்.
அப்போ காட்டுக்கு கூட்டு போனாங்களாம்.
இந்த பாத்து. ம்.
பழமொழி
காட்டுக்கு கூட்டு போகும்போது அப்போ
இங்க திருப்பு.
என்னம்மா அப்பா அப்பான்னு அப்பா வந்துட்டு இருக்க?
இல்ல இல்ல இல்ல, பழமொழி இது.
ஆ,
ஏய் பழமொழிமா,
இது பழமொழி இல்ல, கதை.
அப்ப மக பிள்ளை சொல்லிச்சான், நன்னி இங்க பாரு நம்ம காடு வந்துருச்சு அப்படின்னுச்சான்.
பழமொழி தான் சொல்லுவாங்க.
அப்ப மகன் பிள்ளை சொல்லிச்சான், அந்த இருக்கு பாருங்க நன்னி நம்ம காடு, இதுதான் நம்மளுக்கு நம்ம காடு அப்படின்னுச்சான். பாத்தியா? அப்போ மகன் புள்ள வந்து சாம்பிராணி போட்டா தான் எனக்கு ஏக்கும், மக புள்ள விடிய விடிய நூத்து ஊதி ஊதி வளர்த்தாலும் எனக்கு ஏற்காது.
சொல்லு, சொல்லு.
நான் சாம்பிராணினா அவன் போடுவியான், அவன் சாம்பிராணி மேனு.
ஏய் இரு இரு, சொல்லு சொல்லு.
நான் வந்து எப்படின்னா கொசு பத்தி எப்படி பிடிச்சோரி, எப்படி கொசு பத்தினா அப்பதான் உங்களுக்கு சேஃப்டியா கொசுவும் கடிக்காது.
<laughs>
அவன் எப்படி தெரியுமா, இப்ப நான் இங்கிட்ட ஒண்ணு பண்ணிக்கிருப்பேன், உங்ககிட்ட உடனே சாம்பிராணி போடுவியான்.
<laughs>
புரிஞ்சுச்சாப்ப? அதேதான்.
போடா, போடா. போய் நேரம் போகட்டும்.
சரி சரி, இப்ப எங்க லீவுக்கு எங்க கூட்டு போக போறீங்க?
லீவுக்கா? அது தெரியாதா உனக்கு தம்பி? நாகூர்ல வந்து அஜர்த்து பூரா லீவுக்கு போறாங்களாம். அங்க உன்னைய கூட்டிட்டு போய் உன்னைய அஜர்த்தா வைக்கலாம்னு சொல்லி தான் பாத்திருக்கேன்.
<laughs> ஜுபேலே வா ஜுபேல், சட்டு புட்டுன்னு போய் குழம்பு வை ஜுபேல வந்து.
நான் வைக்கவா?
ஆமா.
நீ தான் வைக்கணும். பார்த்தா உனக்காண்டி சண்டை போட எதுக்கு நீ பத்தீங்க? நீ போட்டு உயிரை வாங்கு. ஐயோ,
இத பெத்ததுக்கு இப்பதான் நினைக்கிறேன் எப்படி அந்த இது மூடையத்துக்கு வச்சு மூச்சு நிப்பாட்டலாம்னு சொல்லி.
அது பண்றது இல்லைன்னா நான் பண்ணிக்கிறேன்.
நீ
நீ என்னப்பா பண்ண அப்படி? அப்பா அப்பா நாடகரா என்னப்பா பண்ண?
இப்ப நீ
என்னப்பா பண்ண?
தக்காளி இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கேன்.
அந்த குழம்பு நீ தானே வச்சு கொடுக்கணும் இப்ப. <laughs>
மாஸ்டர் ஆனினா அது ஒரு உனக்கு வேலை.
ம்.
குக் மாஸ்டரு நான் இது அது என்னது
சண்டே பொம்பளையாவே மாத்திடுங்க.
<laughs>
சேலை வாங்கிட்டுறீங்களா? பட்டை சேலை.
என்ன
அதான் எனக்கு எங்க நாச்சியார்ல ஒண்ணு பட்டு சேலை.
என்ன ஏன் என் பீரல்ல இருக்குடா,
அக்காடா நீ செல்ல செல்ல.
என் பீரல்ல இருக்குடா பக்கத்துல.
என் ஏன் என்ன அது என்னையவே பேசிக்கிட்டீங்க?
ஓ ஏம் என்னடா?
ஆடிட்டர்.
என்ன ஆடிட்டர்? ஆடிட்டே இருக்க வேண்டியது. ஓ மேக்ஸ் ஆடிட்டர் ஆக போறியா?
நான் என்ன ஆகணும் தெரியுமா?
வீட்டுல முதல் குழம்பு ஆக்குவாங்க.
<laughs>
நல்லா இருக்கா?
எங்க வீட்டுல குழம்பு நான் தான்டா ஆக்குறேன். உங்க அம்மா மாதிரியா உன்னைய சொல்லிக்கிட்டு இருக்க? கெடா அடக்கா இருக்க, அந்த கெடா உன்னைய சொல்லுது.
நல்லா சொல்லுங்க. என்னைய தான் சொல்லுவாங்க. உங்க மகளை நீங்க தான் திருத்தணும், நான் எப்படி திருத்த முடியும்?
போடா, இதை தூக்கி போட சனியனே.
சனியனேவா? வீட்டுக்கு வந்து விருந்தாளி அப்படிதான் சொல்லுவாங்களா?
நீ வீட்டுக்கு வந்து விருந்தாளியா?
அப்ப நீங்க எங்க வீட்டுக்கு வாங்க.
மூணு நேரம் மொக்க போட்டு திங்கிற ஆளு நீனு.
போங்க சனியனே சொன்னா எப்படி இருக்கும் உங்களுக்கு? மூஞ்சி அடிச்ச மாதிரி.
அதான் மூணு நேரம் மொக்க போட்டு திங்கிறது இங்க. நீ விருந்தாளியா? ஒருத்தன் வருவான் பாரு, விருந்தாளி மாதிரி வருவான் பாரு. இப்ப வருவான் பாரு, அப்படியே ட்ரெஸ்ஸை போட்டு அப்படி இப்படின்னு ஜம்கானா பண்ணிட்டு வருவான் பாரு.
அவன் என்னப்பா அவன் சாம்பிராணி போடுவேன் அப்படிதான் எல்லா வீட்டுக்கு சாம்பிராணி போட்டிங்கிட்டு வருவியா?
அவன் அப்படியே அப்படியே சாம்பிராணி போட்டு என்கிட்ட பொழைச்சுக்கிட்டான். அதே மாதிரி இவன் சாம்பிராணி போடுறான். வேற அப்ப முத்தி கரெக்டா இருக்கும்ல அவனுக்கு. அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை.
அதான் நான் கொசு பத்தி பிடிச்சி உங்களுக்கு காவல் காத்துட்டே வரேன். கொசு கடிக்காம இருந்தா சரி போய் சமைச்சிட்டு அப்படியே அந்த ஃப்ரெண்டு வந்துட்டியான் போயிட்டு
<laughs> ம்.
வண்டியா கிளம்புடி குளிக்க.
வரேன். வந்தாரே. எங்க நன்னிய பாருங்க, என்னைய பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
<laughs>
சரிங்களா? பாய்.